Hi friends, welcome back to our Sasti vel channel. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு எப்படி நம்ம பொரியல் பண்ணுறது அப்படின்றத பார்க்குறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். அதே மாதிரியே நான் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பேச்சுலர் இருக்கிறவங்களும் சீக்கிரமாக பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரோஸ் கலரில் மரவள்ளி கிழங்கு நம்ம பார்த்தோம்ல, அந்த தோல் அந்த ரோஸ் கலரில் வர்ற மாதிரி மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக சாஃப்டாக நல்லா வேகும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா மாவாக இருக்கும். சுடுதண்ணி ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சோன்னே நல்லா தண்ணி கொதி வரும் பார்த்தீங்களா, அப்போ மரவள்ளி கிழங்கு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அந்த மரவள்ளி கிழங்கு நம்ம போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா நல்லா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அந்த கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நல்லா ஒரு 10 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா வெந்திருக்குதா அப்படின்றத இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஓகே ரெடி ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இருத்து வச்சுக்கணும். இப்போ அந்த மரவள்ளி கிழங்கு தாளிக்கிறதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி. நான் வந்து அந்த மரவள்ளி கிழங்கு வேகும்போது உப்பு, மஞ்சத்தூள், லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள் நான் போட்டிருக்கிறேன். அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கடலை பருப்பு கூட போட்டுக்கலாம். எனக்கு வேண்டாம், அதனால் பசங்க சாப்பிடும்போது கடிப்படும் அப்படின்ட்டு அது அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் நான் வேணான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் கடலை பருப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடாய் காஞ்சனே தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா லைட்டாக காரமாக போடுங்க. ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் வேறு சேர்த்துருக்குறோம், அதை பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது, கை பொறுக்கலை, அதனால தான் எடுக்க முடியல. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மரவள்ளி கிழங்குல உப்பு போட்டிருக்கிறோம். அந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக ஒரு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு எடுத்து நம்ம அந்த கடாயில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருவோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு வேணுன்றதுனால ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் திருவல் இருந்துச்சு, அதை அப்படியே நானும் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த மரவள்ளி கிழங்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம சீக்கிரமே செஞ்சிடலாம். இந்த டேஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு கூட பிடிச்சிக்கிறோம். எங்கள் வீட்டில் லைட்டாக நம்ம வேக வச்சு கொடுத்து அந்த மாதிரி சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி நம்ம மதியான லஞ்சுக்கு வந்து பொரியல் மாதிரி நம்ம சைடில் பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.